ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண் விறகு பெருகிறதுக்காக ஒரு அடர்ந்த காட்டு வழியா வந்துட்டு வர்றாங்க. அப்போ அந்த காட்டுல திடீர்னு கனமழை வந்துட்டு பெய்யுது. மழை பெய்யவும் அந்த பெண் வந்துட்டு அருகில இருக்கிற ஒரு ஐயனார் கோயில்ல போய் நுழைஞ்சிடறாங்க. கருவறையில போய் அமர்ந்தோடனே அந்த பெண்ணுக்கு திடீர்னு பிரசவ வலி ஏற்படுறது. அந்த பெண் பிரசவ வலியில துடிச்சிட்டு இருக்கப்போ உள்ள இருந்த ஐயனார், ஒரு பெண்ணு பிரசவ வலியில இருக்கும்போது நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு அசௌகரியமா ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்து அந்த ஐயனார் வந்துட்டு உட்கார்ந்து இருக்கிறப்போ அந்த பெண் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. ரத்த வாடைக்கு அந்த காட்டுல இருந்த புலி ஒண்ணு அந்த பெண்ணை தாக்குறதுக்கு வருது. அப்போ அந்த பெண் வந்துட்டு ஐயனாரே அப்படின்னு சொல்லிட்டு கத்துறப்போ ஐயனார் வந்துட்டு அந்த புலியை நீ கல்லா மாறணும் அப்படிங்கிற மாதிரி சபிச்சிடுறாங்க. இன்ன வரைக்கும் நம்ம அந்த கோயில்ல போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த புலி வந்துட்டு கல்லா மாறி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பெண் பிரசவ வலிக்கு துடிக்கிறதுனால அவர் ஐயனாரே வெளியில வந்து உக்காந்துருந்த காட்சி இப்ப வரைக்கும் நம்ம அந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னா ஐயனார் வந்துட்டு வெளியில தாங்க உட்காந்துருப்பாங்க. மழையிலையும் வெயில்லையும் அவங்கள போய் நம்மளால தரிசிச்சுட்டு பார்த்துட்டு வர முடியுங்க. இந்த ஒரு கோவில் திருநெல்வேலி மாவட்டத்துல ராமநதி ஆற்றங்கரை பக்கத்துல இந்த ஒரு கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலினுடைய பேரு தலைமலை ஐயனார் கோவிலுங்க.